வணக்கம். கரைபுரண்டு ஓடிய வெள்ளம், சற்றும் அச்சப்படாமல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கரைபுரண்டு ஓடிய வெள்ளத்திற்கு நடுவே சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
அதன்படி
அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் மக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரத்திலும் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
குறிப்பாக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பெரும்பாலான பணிகளை தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்.
அந்த வகையில்
தற்போது வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்த போதும் களத்தில் நின்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் பணியாற்றினார்.
அதிகமாக முக்கியமாக
சென்னை மட்டுமின்றி பல்வேறு வெளி மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு அங்கும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை நின்றார்.
இப்படிப்பட்ட நிலையில்
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணத்தால் சென்னை மட்டுமின்றி பல மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது.
கனமழையால்
சென்னையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ள பூண்டி நீர்த்தேக்கம், செம்பரப்பாக்கம் ஏரி, புழல் ஏரிகளில் தண்ணீர் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது.
இதனால்
இந்த ஏரிகளிலிருந்து தற்போது நீர் திறந்துவிடப்பட்டு வெளியேற்றப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்
நேற்று மாலை திடீரென துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் நேராக செம்பரம்பாக்கம் ஏரிக்கே சென்றார்.
அங்கு சென்று
ஆய்வு மேற்கொண்ட உதயநிதி அவர்கள் ஏரியின் நீரிருப்பு, நீர் வரத்து மற்றும் நீர் வெளியேற்றப்படும் முறைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அதாவது
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடி வரை நீரை வெளியேற்றும் அளவிற்கு அதன் கால்வாய்கள், அடையாறு போன்ற நீர்வழித்தடங்கள் உள்ளன.
ஆனால் தற்போது
வினாடிக்கு நான்காயிரத்து அறுநூத்தி முப்பத்தி இரண்டு கனஅடி நீர் மட்டுமே வெளியேற்றப்பட்டு வருகிறது.
இதனால்
குறைவான நீரே வெளியேற்றப்படுவதால் அதனை அரசு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் யாரும் அச்சமோ பீதியோ அடைய தேவையில்லை என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து
நேராக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வண்டியை விட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அங்குள்ள பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு சென்று அங்கும் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
அதாவது
பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து கொசஸ்தலை ஆற்றில் வினாடிக்கு எண்பதாயிரம் கனஅடி வரை தண்ணீரை வெளியேற்ற முடியும்.
இந்த நிலையில்
தற்போது வினாடிக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது.
இதனை
பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பாலத்தின் மீது நின்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
நீர் செல்லக்கூடிய
வாய்க்கால்கள், ஆறுகளில் அவற்றின் கொள்ளளவுக்கு உட்பட்டு நீர் வெளியேற்றப்படுவதால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மக்கள் பணி என வந்துவிட்டால்
எதை பற்றியும் சற்றும் யோசிக்காமல் நேராக களத்திற்கே வந்து வேலை பார்த்து வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.